அருமை மாமா கோயில்பண்ணை செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அருமை அண்ணன் நாகராஜன் அவர்களுக்கு முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தன்னாங்குடி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி விழா கமிட்டி சார்பாக வரவேற்கப்படுகின்றது. அவருக்கு ஒரு இருக்கை ஒன்று ஒதுக்கி தருமாறு கமிட்டிக்கு கேட்டுக்கொள்கின்றோம். இருவரும் அமர்வதற்கு இருக்கை ஒதுக்கி நமக்கு அனைத்து மாடுகளுக்கும் சிறப்பு பரிசாக ரூபாய் இருநூறு அளித்து கௌரவப்படுத்த காத்திருக்கும் அருமை அண்ணன் அரசு பேருந்து ஓட்டுநர் மணி கோனார்கள் அவர்களுக்கு அணியின் சார்பாக கமிட்டியின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம், வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
கொஞ்சம் கொஞ்சமா இல்லைங்க, ரொம்ப கொஞ்சமா இல்லைங்க. திரும்பி சுருக்கி அப்படியே இல்லைங்க. அப்படியே பாதி லைட்டாக பெருசாக இல்லைங்க,
அண்ணே ரெடியா? மாடு கௌரவங்களாமா? தம்பி என்னாச்சு? டீம் என்னாச்சு?
நல்லா பெருசாக இல்லைங்க, கொஞ்சம் பெருசாக இல்லைங்க, ரொம்ப பெருசாக இல்லைங்க, கொஞ்சம் லைட்டாக சைடு இல்லைங்க. இல்லைன்னா ஒன்று ஒன்றா வச்சு அப்படியே தனித்தனியாக வச்சு அப்படியே அரேஞ்ச் பண்ணுங்க.
அனைத்து மாட்டின் உரிமையாளர்களுக்கு சிறப்பு பரிசாக சிறப்பு பரிசாக அனைத்து மாடுகளுக்கும் மூவாயிரம் ரூபாயை அள்ளி இறைத்த அன்பு அண்ணன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கோமரிப்பட்டி தன்னாங்குடியை சேர்ந்த அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை காணிக்கையாக்குகின்றோம். மிகவும் சிறப்பு மாட்டிற்கு குத்துவிளக்கும் அனைத்து மாட்டிற்கும் சேர்த்து மூவாயிரம் ரூபாய் சிறப்பு பரிசு வழங்கிய அன்பு அண்ணன் கொடை வள்ளல் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நம்பிக்கை நட்சத்திர எழுச்சி நாயகர் நாகராஜன் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் பெரியவர் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிறப்பு பரிசாக ஓகே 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 அனைத்து மாற்றுகளுக்கும் சிறப்பு பரிசு வழங்கிய மொத்தம் ஆயிரம் ரூபாய் அரசு பேருந்து ஓட்டுநர் அருமை அண்ணன் மணி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நன்றி நன்றி கலந்த பாராட்டுகள்.
மேலும் இந்த விழாவிற்கு பெரும் உதவியும் பெரும் நன்கொடைகளும் இரவு பகல் பாராது உழைத்த விழா கமிட்டியாளர்கள், ஊர் பட்டையார் மற்ற இளைஞர்கள், மாப்பிள்ளை சதீஷ் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி பாராட்டி கௌரவிக்கின்றோம், பாராட்டி மகிழ்கின்றோம்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் திருவாலந்தூர் அணியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் ஜெர்சி நம்பர் நாற்பத்தி ஆறு தலை சிறந்த மாடுபிடி வீரர் சதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் கட்டுக்கூலிப்பட்டி காக்கா அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் பாசத்திற்குரிய அன்பு தளபதி திருவாலந்தூருடைய நம்பிக்கை நட்சத்திரம் கட்டுக்குடிப்பட்டி காக்கா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
தம்பி, யாரும் உள்ளார வர வேண்டாம். தேவையில்லாம எல்லாரும் உள்ளார வந்துட்டு இருக்கீங்க. அந்த என்ட்ரன்ஸ் நிக்கிறவங்க கொஞ்சம் வழி விட்டு உள்ள தள்ளி பாருங்க. அதே மாதிரி உங்க பின்னாடி நிக்கிறவங்க பேரிகேட் பின்னாடி போக சொல்லுங்க.
அண்ணே மாத்தூர் நண்பர்கள், அண்ணே மருத்துவ பரிசோதனை வந்திருக்கா மாத்தூர் நண்பர்கள், ஒரு மாடு விளையாடுறதுக்கு முன்னாடியே மாத்தூர் நண்பர்கள் மருத்துவ பரிசோதனை போட்டு சொல்லியாச்சுனே. அண்ணே மாத்தூர் நண்பர்கள் மருத்துவ பரிசோதனை செல்லுங்க.
ஏன் இவ்வளவு பேர் நின்னுட்டு இருக்கீங்கப்பா? இங்க பாருங்க, எல்லாருமே வெளியில அந்த பக்கம் போய் உட்காந்து பாருங்க. போங்க, பேரிகேடுக்கு அந்த பக்கம் போங்க. பிரைஸ் வாங்குங்க, குயிக்கா வாங்கிட்டு போங்க. சுத்தி இப்ப அந்த என்ட்ரன்ஸ்ல இருக்க போலீஸ் வந்து யாரும் வெளியே உள்ள விடாதீங்க.
அண்ணே மாடு கௌரவாங்க, மாடு கௌரவாங்க.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது கரிகாலன் காலை.
அந்த காளைகளை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் செல்வ விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, தாழ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் விடமஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் புதுகை பயமறியா தம்பிகளுடைய நம்பிக்கை நட்சத்திரம் கால்முட்டு கதாநாயகன் நவா சார்பாக
திருவாளந்தூர் செல்வ விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் ஜெயங்கொண்டா நிலை வடமாடு புகழ் ஏ ஆர் சாமி அவரது இளமருது காலையை வாடிவாசல் கொண்டாங்க மாத்தூர் வீரர்கள்.
மாத்தூர் வீரர்கள் மருத்துவ பரிசோதனை செல்லுமாறு அன்பு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி
வளதாரப்பட்டி சேர்ந்த அன்பு சகோதரர் குமார் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக சுகுமார் அவரது கரிகாலன் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுகை பயமறியாதம்பியில் ஆட்ட நாயகன் நபா சார்பாக
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் செல்வ விநாயகர் குழு கார்த்திக் அன்பு தம்பிகளுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மாட்டினரை உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமவிழ்த்தி விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டிடிகள் வீதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
இதற்கு அடுத்தபடியாக ஜெயங்கொண்டான் நிலை வடமாடு புகழ் ஏ ஆர் சாமி அவரது இளமருது காலையை வாடிவாசத்தை வைங்க. மாத்தூர் நண்பர்கள், புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் நண்பர்கள் வாடிவாசல் அருகே வாங்கப்ப. அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஒண்ணு அஞ்சு நிமிஷத்துல வாடிவாசத்தை வந்து நிக்கணும், கூப்பிட்டுக்கிட்டே இருக்க மாட்டான். சீட்டி நீங்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் மாற்றுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய மாரப்பட்டி கரந்தப்பட்டி இளைஞர்களின் பாச நாயகன் அன்பு மாமா கமல்ராஜ் அவர்களுக்கு கமிட்டி சார்பாக நன்றி கலந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி நீங்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்,
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
இளையோர் கைகோர்க்க அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும்
இந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மறைக்கால நினைவாக சுகுமாரன் அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் செல்வ விநாயகர் குழு வீரர்கள் கார்த்திக் அன்பு தம்பிகளுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கலம் மர்றக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது கரிகாலனுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் செல்வ விநாயகர் குழு கார்த்திக் அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, வட்டம் போட்டு களத்தில் திட்டம் நீட்டி அசுரனாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரனாடுகின்ற காளையா,
காளையர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மக்கள் மனதை இடம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற இன்ஜினியர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் தர்மா சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவில் பண்ணை திரு கமல்ராஜ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுத்தவனை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பத்து நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடம். ஜோர கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
எங்க பாப்பா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எல்லாரும் ஜோரா சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கர ஓசை.
ஜல்லிக்கட்டு புகழ் சத்தியமங்கல மரக்காலை நினைவாக சுகுமாரன் அவரது கரிகாலன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் செல்வ விநாயகர் கார்த்திக் அன்பு தம்பிகளுக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை காலையில் சிறந்த காலை.
வீரர்களின் ஊக்கம் மருந்த தம்பி வெள்ளச்சட்டை ஆடுனது அவங்க என்னத்தை உட்கார்ந்து இருக்க முடியல உன்னால. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் செல்வ விநாயகர் அன்பு தம்பி கார்த்திக் தம்பிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்போ அடுத்த சுற்று மாடு வாடி வாசல் டீம் ஒரு டீம் என்னாச்சு? மாத்தூர் மாத்தூர் என்னாச்சு?
மதுரை மாவட்டம் ஜெயங்கொண்டா நிலை வடமாடு புகழ் புகழ் ஏ ஆர் சாமி அவரது இளமருது காலை தாங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நீ மாத்தூர் வீரர்கள் மருத்துவ பரிசோதிக்கோங்க.
புரியுதா? நீ தள்ளி உட்காரல.
வல்லதாடிப்பட்டி சி குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
சார் வாடி வாசல்ல பேர் எல்லாம் வெளியே உள்ள விடுங்க சார்.
சிறப்பு பரிசு.
சார் வாடி வாசல்ல சார் உள்ள விடுங்க, ரெண்டு உள்ள விடுங்க. பச்சை கலர் சட்டை உள்ள விடுங்க, உள்ள விடுங்க, உள்ள விடுங்க சார். எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய நிர்வாகிகள் அன்புக்குரிய அண்ணன் பிரகாஷ் அவர்களை வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களை இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் கீழக்கண்டனி தவம் அவர்களையும் வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் வீரத்தமிழர் பேரவை நிர்வாகி அன்புக்குரிய அண்ணன் பாச தளபதி பிரகாஷ் அவர்களை வருக வருக என்பது வரவேற்கப்படுகின்றார்கள். அவர்களோடு இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் கீழ கண்டனி தாண்டி மாற்றிய உரிமையாளர் தவமணி அவர்களை வருக வருக என்பது வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டிற்கு.
தம்பி, இந்த சைட்ல நிக்கிறவங்க வேடிக்கை பாக்குறவங்க தயவு செஞ்சு பின்னாடி வாங்க. அங்க நிக்கிற கருப்பு சட்டை மஞ்சள் கலர் டி ஷர்ட் போய் எல்லாம் பின்னாடி தள்ளி தம்பி. ரமேஷ், இவங்க எல்லாரும் வெளியில வர சொல்லு. நீங்க நிக்கிற டீம் இங்க முன்னாடி நிக்கிறாங்க, அவங்க பின்னாடி வாங்க. தம்பி, ப்ளூ கலர் ஷர்ட் வாங்க, பின்னாடி வாங்க.
நே மாத்தூர் வீரர்கள் வீரர்கள் நே மருத்துவ பரிசோதனைக்காகனே.